Hi friends, welcome back to my channel Maha Garden. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சின்ன மாடி தோட்டம் 2 தான். இப்போ வந்து இது முட்டைக்கோசு. முட்டைக்கோஸ் செடியில் நிறைய இலைகளாக வந்துட்டுருக்கு. நடுவில் முட்டைக்கோஸ் பிடிக்கிற மாதிரி இருக்குது. பார்ப்போம். இலைகள்லாம் நிறைய, அதாவது பெரிய ஓரளவுக்கு ஹைட்டாக இருக்குது செடி. இலைகளும் பெருசு பெருசாக இருக்குது. பார்ப்போம் இதில் வந்து காய் எப்போ வைக்கிதுன்னு தெரில. இதோட வளர்ச்சி நல்லாயிருக்கு ஓரளவுக்கு. பாருங்கள், உள்ளே அந்த இது வைக்கிற மாதிரி தான் இருக்குது முட்டைக்கோசு. பார்ப்போம். இது சின்ன பையில் தான் வச்சுருக்கேன். இது வந்து கண்டங்கத்திரி. இது வந்து மூலிகை செடி. சளிக்கு ரொம்ப நல்லது. இந்த சளியை அப்படியே அறுத்து கொண்டு வந்துடும். அதுதான் இதுக்கு பேர் வந்து கண்டங்கத்திரி. இதே மாதிரி தான் தூதுவளையும் சளிக்கு ரொம்ப நல்லது. அதுவும் ஒரு மூலிகை செடி தான். இது பாருங்கள், நான் 2 இது வச்சதில் ஒன்று போயிட்டு ஒரே ஒரு இது மட்டும் பிழைச்சி வந்துருச்சு. இது அவசரத்துக்கு சளிக்கு ஒரு 2-3 இலையை போட்டு துளசி இதெல்லாம் போட்டு கஷாயம் போட்டு குடித்தோம்னா, வெத்தலை, மிளகு, மஞ்சள் பொடி எல்லாம் போட்டு குடித்தோம், ஆடாதொடை இலை இதெல்லாம் ரொம்ப நல்லது. சளிக்கு ரொம்ப நல்லது. இந்த இலை வந்து சளியை நல்லா குறைக்கும். அடுத்தாப்புல வந்து மல்பெரி செடி. இது காமிச்சு ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு. இது பாருங்கள், இதோட ஹைட்டு எவ்வளோ, அடியிலேருந்து ஒரு புது கிளை வந்திருக்கு. இலைகள்லாம் எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குது பாருங்கள். நல்லா ஃப்ரெஷ்ஷாக பெருசு பெருசாக இருக்குது. பழைய இலைகள்லாம் வெட்டி விட்ருக்கேன் மேலே, கொஞ்சம் காஞ்ச மாதிரி இருக்குது. பார்ப்போம், இனிமேல் தான் இதுக்கு சீசன் காய் வைக்க தான் பார்ப்போம். இப்போ தான் வெயில்லாம் கிடைக்கிது இந்த பக்கம். பார்ப்போம், இது வந்து காய் காய்க்குதா என்னென்னு பார்ப்போம். இதை வெட்டி வெட்டி விடணும் இந்த செடியை. பாருங்கள், இந்த நுனியை வெட்டி வெட்டி விட்டால் தான் அதில் காய்கள் வந்து ஈஸியாக வரும். ஃபஸ்ட்டு வந்து சிவப்பு கலரில் இருக்கும், அதுக்கப்புறம் கருப்பு கலரில் மாறும். கருப்பு கலரில் மாறின பிறகு அந்த பழத்தை எடுத்து நம்ம சாப்பிட்டோன்னா ரொம்ப உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும், ரொம்ப நல்லது உடம்புக்கு மல்பெரி பழம். இது வந்து சின்ன அறுவடை வெள்ளை கத்திரிக்காய். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது 2 செடி இருக்குது. ஒரு செடியில் 5-6 காய் காய்ச்சிருக்கு, இன்னொரு செடியில் ஒரு காய் காய்ச்சிருக்கு, 2 காய் காய்ச்சிருக்கு. அன்றைக்கி வந்து எனக்கு அறுவடை நல்ல அறுவடை தான். ஒரு 1/4 கிலோவுக்கு கூடுதலாகவே கத்திரிக்காய் கிடச்சிது. பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது கத்திரிக்காய். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். ஓரளவுக்கு குட்டி குட்டியாக தான் இருக்குது கத்திரிக்காய். பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. நல்லா அறுவடை. இது வந்து கருப்பு ரோஜா செடி. ஃபஸ்ட்டு வந்து ப்ரௌன் கலரில் பூக்கும். பூத்து கொஞ்சம் நாள் ஆக ஆக கருப்பு கலரில் மாறிடும். நல்லா வெல்வெட் மாதிரி இருக்கும். இதோட இதழ்கள் வந்து நல்லா வெல்வெட் மாதிரி இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது மொட்டு நிறைய விட்டுருக்கு. ஒரு 4 மொட்டுகள் அளவுக்கு இதில் இருக்குது. மேலே 2 மொட்டு, அடியிலேருந்து புதுசாக வந்த கிளையில ஒரு மொட்டு, அந்த பக்கம் ஒரு மொட்டு இருக்குது. ஒரு 4 மொட்டுக்கள் இந்த செடியில் இருக்குது. செடி வந்து நல்லா ஹைட்டாகிட்டு போகுது. கொஞ்சம் வெயில் பட்டோன்னே தான் வருது. முதல்ல இதுவும் இலைகளை உதுத்து மொட்டையாக தான் நின்றுது. இப்போ பரவாயில்ல. மாடியில் உள்ள செடியிலையும் இலைக்கடியில் இந்த நிறைய நோய்.